ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் குட் மார்னிங். பாருங்க, சாமி கோயிலுக்கு வந்தாச்சு, மாலையும் எடுத்து வந்தாச்சு, மாலை போடுறதுக்கு வந்தாச்சு. ஐயப்பன் கோவில் இங்கே தனியாகவே கட்டியிருக்காங்க. எங்கன்னா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஐயப்பன் கோவில். சாமியே சரணம் ஐயப்பா. மாலை இங்கேயே இருக்குதுங்க. பாலில் போடுறதுக்காக நான் வாங்க வேண்டியதாக இருக்குது. ம். எல்லாரும் மாலை போடுறதுக்காக வெயிட்டிங்.
இப்படி வாங்க சார், இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க, வரிசையா இப்படி வாங்க. தேங்காய் கொடுத்துட்டீங்களா? தேங்காய் பழம் கொடுத்துட்டீங்களா? ரைட். ஆ, ஒரே மாதிரி கிழக்கு பார்த்து அப்படியே நின்று.
எல்லாத்தையும் கொடுத்துருவோம்.
சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பம், சாமியே சரணமையப்பம், சாமியே சரணமையப்பம், சாமியே சரணமையப்பா, சாமியே.
தட்டு வாங்கி.
தட்டு கொடுத்தவங்க யாரும் வாங்கி.
சாமியே சரணம் ஐயப்பா. மாலை போட்டாச்சுங்க. பாருங்க, இங்கே சாமி ஐயப்பன், ஐயப்பன் இங்க இருக்கிறாரு, காட்டுறேன் உங்களுக்கு. இங்க பாருங்க, யானை, ஃபஸ்ட்டு யானை இருக்குது. பார்த்தீங்கன்னா இங்கே 18 படி வச்சு இங்கே பாருங்க ஐயப்பன். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஐயப்பன் சாமி. சாரி, ஐயப்பனை வந்து வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிக்கிறாங்க. நான் தெரியாமல் எடுத்து அதனால் அப்லோடு பண்ணல. பாருங்க, இங்கே வேணால் பார்க்கலாம் ஐயப்பனுக்கு. சாமியே சரணம் ஐயப்பா, சாமியே சரணம் ஐயப்பா. ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு வந்தாச்சு, மாலை ஓட்டு வந்தாச்சு. காயத்ரி என்ன பண்ணுறாங்க? சாமி சாமி போட்டாச்சு. சாமி சரணம், சாமி சரணம்,
சாமி சரணம் சொல்லிடு சாமி.
சாமி சரணம். எங்க ஓடுறாரு?
சாமி காட்டுறதுக்கு போறாரு.
அப்படி சாமி டம்ளர் அப்படி வைக்கக்கூடாது. எடு.
தங்க எடு சாமி, எடு சாமி, இந்த பக்கம் வாங்க.
சாமி போட்டா வச்சாச்சே, ஐயப்பன் போட்டா வச்சாச்சு.
இன்னும் நீங்க பொட்டு வச்சு மாலை போட்டுருங்க.
ம் சூப்பர். நான் போட்டு வைக்கணுமா?
சாமி நீங்களும் சாமி கும்பிட்டு ஐயப்பனுக்கு சந்தனம் குங்குமம் வச்சுட்டு
மாலை போட்டு சாமி கும்பிட்டாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். சாமியே சரணம் ஐயப்பா.